தெருள் நெறி மற்றெல்லாம் இருள் நெறி என எனக்கு இயம்பிய சிவமே என்று அருட்பெருஞ்சோதி அகவல்ல சிவத்தை புகழ்ந்து பாடுவார். இந்த அருள் நெறி தான் தெளிவான நெறி, மற்ற எல்லா நெறி இருள் உலகத்துக்கு கொண்டு போகிற இருள் நெறி அப்படின்னு எனக்கு உணர்த்திய எம்பெருமானே என்று ஏக இறைவனை பாடுவார். இப்போ உலகத்தில் இருக்க எல்லா சமயமும் நல்லா மட்டன் தின்னு செத்து போன்னு சொல்கிற அத்தனை சமயமும் இருள் நெறி தான். அதனால தான் நான் கண்மணி கண்ணி எழுதும்போது கூட எம்பெருமான் என் வழியாகவும் ரெண்டு வரியை கொடுத்தார். எம்மார்க்கமாயினும் இறைச்சி உண்ணும் மார்க்கம் அதை துன்மார்க்கம் என்றே நீ தூக்கி எறி கண்மணியேன்னு கண்மணி கண்ணியில் சொல்லியிருப்பேன். அது அவர் சொன்னார், எழுதணும், அவ்வளோதான். அப்புறம் நான் கெஞ்சிட்டேன், சாமி எனக்கு இந்த பாட்டு எழுதுகிற வேலை வேண்டாம், ஏற்கனவே எழுதின பாட்டை எவனும் படிக்க நாதி இல்லை, நான் வேறு வண்டி வண்டியாக எழுதி வச்சுட்டு இதெல்லாம் வேண்டாம் சாமி, ஏதோ என்னால் முடிஞ்ச.